கவிஞர் கண்ணதாசனின் அட்வைஸை கடைசி வரை கேட்காத நடிகை சாவித்திரி என்ன நடந்ததென்று பார்க்கலாம். வாங்க பதிவிற்குள் போகலாம். 1962ஆம் ஆண்டு இந்தியா சீனா இடையே போர் நடைபெற்றது. இந்த போரில் இந்தியாவுக்கு சற்று பின்னடைவு ஏற்பட்டதை தொடர்ந்து இந்திய அரசு மீதும் இந்திய இராணுவத்தின் மீதும் மக்களுக்கு கடும் அதிருப்தி இருந்தது. அந்த காலகட்டத்தில் மக்களுக்கு தேசப்பற்றை ஊட்டும் வகையில் ஒரு படத்தை எடுத்து வெளியிட வேண்டும் என்று விரும்பிய கவிஞர் கண்ணதாசன் இரத்த திலகம் என்ற திரைப்படத்திற்கு கதை திரைக்கதை எழுதியுள்ளார். தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலம் தயாரித்த இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், சாவித்திரி இணைந்து நடித்திருந்தனர். இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது நடிகை சாவித்திரிக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. ஒரு வழியாக இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தது. அடுத்து உடனே சிவாஜி கணேசன் சாவித்திரிக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த பிரச்சனையும் சரியாகி விட்டது. அதனைத் தொடர்ந்து படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. இந்த படத்தின் பெரும்பாலான காட்சிகள் ஊட்டியில் படமாக்கப்பட்டது. அப்போது கவிஞர் கண்ணதாசன் தனது குடும்பத்துடன் ஊட்டிக்கு சென்று படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். இந்த திரைப்படத்தில்தான் கவிஞர் கண்ணதாசன் ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு என்ற பாடலில் தோன்றியிருந்தார். போர்க்கள காட்சிகளை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் எம்.ஆர். ராதா நடித்திருந்தும் அவரது காட்சிகள் கதையில் இருந்து விலகிச் செல்வதால் அவரின் முழு காட்சிகளையும் படத்தில் இருந்து நீக்கியுள்ளனர். அதேபோல் நாகேஷ், மனோரமா இணைந்து நடித்த காட்சிகளும் நீக்கப்பட்டுள்ளது. இரத்த திலகம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு ஊட்டியில் நடந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக படப்பிடிப்பு தளத்தில் வெடிகுண்டு வெடித்து 3 பேர் காயமடைந்துள்ளனர். இதனால் இந்த படத்தின் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு சில நாட்கள் இடைவெளிக்கு பின் தொடங்கியுள்ளது. இப்படி பல தடைகளை கடந்து வெளியான இரத்த திலகம் படம் பெரிய வெற்றி படமாக அமைந்த நிலையில் சாவித்திரி கண்ணதாசன் இடையிலான பாசமும் அதிகரித்தது. இதன் காரணமாக குடும்பத்தில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் கூட கவிஞர் கண்ணதாசனிடம் சொல்லும் நிலையில் இருந்துள்ளார் சாவித்திரி. அந்த வகையில் ஒரு கட்டத்தில் தனக்கு சினிமாவில் வாய்ப்பு குறைந்து கொண்டே வந்ததால் சொந்த படம் எடுக்கலாம் என்று முடிவு செய்த சாவித்திரி கவிஞர் கண்ணதாசனிடம் இதை பற்றி கூறியுள்ளார். இதை கேட்ட கவிஞர் கண்ணதாசன், வேண்டாம் சாவித்திரி, நானே சொந்த படம் எடுத்து பிரச்சனையில் சிக்கிக் கொண்டேன். நான் படம் எடுக்கும்போது என்னுடன் இருந்தவர்கள் யாரும் இப்போது இல்லை.
மற்றவர்களை நம்பி எதையும் செய்யாதே என்று அட்வைஸ் செய்துள்ளார். ஆனாலும் கவிஞர் கண்ணதாசனின் பேச்சை கேட்காத நடிகை சாவித்திரி 1971ஆம் ஆண்டு பிராப்தம் என்ற திரைப்படத்தை தயாரித்து இயக்கி கதாநாயகியாகவும் நடித்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடித்திருந்தும் இந்த திரைப்படம் படு தோல்வியை சந்தித்த நிலையில் நடிகை சாவித்திரியை பெரும் பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளியது. மேலும் பிராப்தம் என்ற இந்த திரைப்படம்தான் சாவித்திரி கதாநாயகியாக நடித்த கடைசி திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் கண்ணதாசனின் அட்வைஸை கடைசி வரை கேட்காத சாவித்திரி என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல பிரபலங்களின் சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.